Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வழிபாட்டு தலங்கள் சம்பந்தமான காணொலி பதிவிடும் போது நம்ம சொல்ற முதல் வார்த்தை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முன்னிறுத்தி ஏன் எந்த நீதிமன்றத்திலும் எந்த நீதிபதியும் இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது, அதனால் இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அடிப்படையிலேயே ஏன் எந்த நீதிமன்றத்திலும் எந்த நீதிபதிகளும் தள்ளுபடி செய்ய மாட்டாங்கன்னு கேட்டே இருந்தோம். அதற்கு இப்போ நேரம் வந்திருக்கு பாருங்க. வந்திருக்கும் இந்த நேரம் கூட யாரால வந்திருக்குங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா? ரொம்ப நாளாச்சு இல்லைங்க. ம், ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சியோட சீனியர் லீடர்ஸ், மூத்த தலைவர்கள் அஸ்வினி உபாத்யாயா, சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. முன்னாள் பிரதமரான நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, இந்த சட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அதனால் இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்தே மத்திய அரசு இது சம்பந்தமாக பதில் கொடுக்குறோம் பதில் கொடுக்குறோம் அவகாசம் கொடுங்க அவகாசம் கொடுங்கன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டாங்க. அதை அடுத்து வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு ஆதரவாக சில கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க. எந்தெந்த கட்சிகள் என்றால் திமுக, மார்க்சிஸ்ட், முஸ்லிம் லீக்கு, ராஷ்டிரிய ஜனதா தளம், சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ் கட்சி மற்றும் தனிநபர்கள், இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் இந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் பண்றாங்க. இது சம்பந்தமாக மத்திய அரசு பதில் கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்தே இழுத்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை நேற்றைய தினம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார், விஸ்வநாதன் ஆகியோர் ஸ்பெஷல் அமர்வுல இந்த வழக்கு பாருங்க விசாரணைக்கு வந்தது. நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்த இந்த வழக்குல சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த முக்கியமான அதிரடி தீர்ப்பு, அதை போல ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்குவதற்கு காரணம் ஏராளம். இப்படியே விட்டு வச்சுட்டா போக போக வருகின்ற நாட்களை நம்ம நாடு எங்க போய் நிற்கும்னு தெரியாதுன்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால தான் அதை போல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இதை போல ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கு காரணம் தொடரப்படும் ஏராளமான வழக்குகள். இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், தொடக்க புள்ளி எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு டிசம்பர் ஆறாம் தேதி அன்று பாபர் மசூதியை இடிக்கப்பட்ட அந்த நாளில் இருந்து, அதை அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அப்போது இருந்த சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியான ரஞ்சன் கோகாய் அவர்கள் தலைமையில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு கொடுத்த ஒரு தீர்ப்பு. பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவில் கட்டுவதற்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புக்கொண்ட தீர்ப்பு. அயோத்தியில் அமைந்துள்ள இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு இடம் வழங்கப்படுகிறது. அதை அடுத்து பாபர் மசூதியை இடிச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு பாபர் மசூதியை கட்டணும் இல்லைங்களா? அதற்காக இஸ்லாமியர்களுக்கு ஐந்து ஏக்கர் நிலம் வழங்கப்படுகிறது. இஸ்லாமியர்களுக்கு மசூதி கட்டுவதற்காக வழங்கப்பட்ட அந்த ஐந்து ஏக்கர் நிலம் சரியா எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள தன்னிப்பூர் என்கின்ற கிராமம். அந்த கிராமத்துல தான் அஞ்சு ஏக்கர் நிலம் ஒதுக்குறாங்க மசூதி கட்டி கொள்வதற்காக. ஆனால் அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்து ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. ஒரு வருஷம் நிறைவடையும் நிலையில் வந்த பிறகும் கூட ஆனால் இன்னும் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடத்துல மசூதி கட்டுவதற்கான வேலையை தொடங்கவே இல்லை. கொடுத்த நிலம் அப்படியே இருக்கு. அதற்கு ஏகப்பட்ட காரணங்கள் இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்தே சொல்லப்படுகிறது. அதிலும் மிக முக்கியமாக ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. இந்த நிலத்தை வழங்கியதே வக்ஃபு போர்டு கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வக்ஃபு போர்டு இந்த மசூதி கட்டுவதற்குண்டான எந்த வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கேட்டாக்கா நிதி திரட்டுறோங்க மசூதி கட்டுவதற்காக, ஆனால் நிதி கிடைக்க மாட்டு கிடைக்க மாட்டேன்ட்டு ஒரு பக்கம் சொல்லுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மிகப்பெரிய தவறே இந்த நிலத்தை வக்ஃபு போர்டு கிட்ட கொடுத்ததுதான் சொல்லி அதே இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்து சொல்றாங்க. இந்த நிலம் மற்றும் மசூதி கட்டுவதற்குண்டான பணியை வக்ஃபு போர்டு கிட்ட கொடுக்காம ஏதாவது ஒரு கட்சி கிட்டவோ அல்லது மக்கள்கிட்டவோ கொடுத்திருந்தா கண்டிப்பா அந்த இடத்துல வேலைகள் இந்நேரம் பாதிக்கு மேல ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பொறுப்பை வக்ஃபு போர்டு கிட்ட கொடுத்ததால எந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஆரம்பத்துல அந்த இடத்துல மசூதி கட்டுவதற்கு நிதி திரட்டுற வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு குழு அதுக்காக அமைச்சாங்க. அமைத்த அந்த குழுவை அவங்களே கலைச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒரு குழு அமைச்சு நிதி திரட்டுவதற்கு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எந்த வேலையும் தொடங்கின மாதிரியே தெரியல. இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் ராமர் கோவில் சம்பந்தமான தீர்ப்பு வந்ததை அடுத்து நாங்கள் ராமர் கோவில் கட்டி முடிச்சு ஒரு வருஷம் முடியவே போகுது, ஆனால் மசூதி கட்டுறதுக்கு நீங்க இன்னும் வேலையே ஆரம்பிக்கலையேன்னு சொல்றாங்க. எப்படிங்க ஆரம்பிக்க முடியும்? ராமர் கோவில் கட்டுற அந்த செலவை ஆயிரத்தி எட்நூறு கோடி ஒட்டுமொத்தமா நிதியின் மூலமாக திரட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அரசு தரப்பிலிருந்து எக்கச்சக்கமான நிதியை வாரி வழங்கியிருக்காங்க வேற வேற பல வகையான தரப்பில் இருந்து. இன்னும் ராமர் கோவில் கட்டுமான பணிகள் முழுசா நடந்து முடியலங்க. திறக்கும் போது அவங்க திறக்கப்படுற அந்த இடத்துல மட்டும் அந்த ஃபேஸ்ல மட்டும் வேலை கரெக்டா முடிகிற மாதிரி முடிச்சு வச்சிருந்தாங்க. அதை அடுத்து இன்னமும் ராமர் கோவில் கட்டுமான பணி வேலைகள் நடந்து தான் இருக்கு. ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு வருஷ பட்ஜெட்ல ராமர் கோவில் பணிக்காக ராமர் கோவிலை சுத்தி இருக்கிற இடங்களை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு நிதியை தாராளமா வாரி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு பட்ஜெட்ல கூட ராமர் கோவிலை சுத்தி அயோத்தியோட மேம்பாட்டிற்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. உதாரணத்துக்கு ரோடு, ராமர் கோவில் வரைக்கும் ராமர் கோவில் வரைக்கும் போற ரோடு வந்து நீட்டா போடுறதுக்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அதை அடுத்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எதுக்குங்க? அயோத்தியை சுத்தி உள்ள விமான நிலைய விரிவாக்கத்திற்கு செலவு பண்றதுக்காக இந்த ஆண்டு பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட தொகை என்பது நூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த மாதிரி ராமர் கோவில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட அந்த நாளில் இருந்தே டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஏதாவது ஒரு வகையில நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளை மத்திய அரசு வாரி வழங்குறாங்க. இது போக அதிகாரப்பூர்வமாக பட்ஜெட்லேயே ஒதுக்குறாங்க அயோத்தியை டெவலப் பண்றதுக்காக. ஆனால் மசூதி கட்டுவதற்கு அரசு தரப்பிலிருந்து எந்த ஒரு உதவியும் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கலங்க. ஆனால் நாங்கள் ராமர் கோவிலை கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுதுங்க, இன்னும் நீங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணலையான்ட்டு நக்கலா நையாண்டித்தனமா கேட்டா எப்படிங்க? நிதியின் மூலமாகத்தான், சொந்தமா நாங்க நிதியை திரட்டி தான் மசூதி கட்டக்கூடிய இடத்துல நாங்க இருக்கோம்னு சொல்லி ரெண்டாவது தரப்பிலிருந்து சொல்வது. இதற்கு இடையில் தான் பல இந்து அமைப்புகள் நாடு முழுக்க வேற மாதிரியான பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அயோத்தியில் ராமருக்கு சொந்தமான இடத்தை மீட்டால் மட்டும் போதாது, இன்னும் பாருங்க, நாடு முழுக்க நிறைய இடங்கள் இந்து கடவுளுக்கு சொந்தமான நிறைய இடங்கள் இருக்கு, அதெல்லாம் மீட்டாகணும். அதுவும் பாருங்க, ராமர் கோவில் திறக்கப்பட்ட அந்த நாளில் அந்த நாளில் முழக்கமிட்ட கோஷம் என்பது மதுரா காஷி பாக்கி ஹே. ராமருக்கு சொந்தமான இடத்தை மீட்டு ராமர் கோவில் கட்டினா மட்டும் போதாதுங்க, காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் உள்ள ஞானவாபி மசூதி சிவனுக்கு சொந்தமான அந்த இடத்தை மீட்கணும். அடுத்து கிருஷ்ணர் ஜென்ம பூமி மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற மசூதியை அவங்க கிட்ட இருந்து மீட்கணும். ஸோ மதுரா காஷி பாக்கின்ட்டு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளன்றே இந்து அமைப்புகள் கோஷம் எழுப்பினாங்க. அயோத்தியில் அமைந்திருந்த பாபர் மசூதியில ஸ்டார்ட் பண்ண அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இன்றைக்கு நாடு முழுக்க எத்தனை இடத்துல வந்திருக்கு தெரியுங்களா? இதை போல ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது நாடு முழுக்க உள்ள நீதிமன்றங்களில் தொடரப்பட்ட வழக்குகள். பாபர் மசூதியை தொடர்ந்து ஆக்ராவில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பதேபூர் சிக்ரி என்கின்ற இடத்தில் கட்டப்பட்ட ஜாமா என்கின்ற மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இருந்த இடம். அந்த மசூதிக்கு கீழே கத்ரா கேசவ் தேவியோட சிலைகள் இருக்குன்னு சொல்லி ஆக்ராவில் உள்ள நீதிமன்றத்தில் அஜய் பிரதாப் சிங் என்பவர் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த மசூதி அந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆண்டு என்பது பதினாறாம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜாவுன்பூர் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள அடாலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த அடாலா மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக அடாலா தேவியோட இந்து கோயில் இருந்தது. அதை நாங்க ஆய்வு பண்ணோம்னு சொல்லி நீதிமன்றத்துல போடுறாங்க ஒரு வழக்கு. அடாலா என்கின்ற அந்த மசூதி கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி எட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட்ல பதாவூன் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள ஷம்சி ஜாமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான கோவில் இருந்த இடம். நாங்களும் உள்ள போய் வழிபாடு பண்ணோம்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. ஷம்சி ஜாமா என்கின்ற மசூதி கட்டப்பட்ட ஆண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட் லக்னோவில் அமைந்துள்ள திலாவாலி என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி வழக்கம் போல இந்து மதத்துக்கு சொந்தமான கோவிலை இடிச்சுட்டு கட்டியிருக்காங்கன்ட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க. அந்த வழக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லி தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை அப்பீல் பண்றாங்க. அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு வழக்கு, கமல் மௌலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த கமல் மௌலா மசூதி இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான போஜிஷாலா வாக்தேவி என்கின்ற கோயில் இருந்தது. அந்த கோயிலை இடிச்சுட்டு தான் இந்த கமல் மௌலா மசூதியை கட்டியிருக்காங்கன்னு ஒரு வழக்கு. இந்த கமல் மௌலா என்கின்ற மசூதி பதினான்காம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராஜஸ்தான்ல அஜ்மீர் ஷெரீப் என்கின்ற ஒரு தர்கா. இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா சம்பந்தமாக சமீபத்தில் நம்ம கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா இருந்த இடத்துல சிவன் கோயில் இருந்தது. சிவன் கோயிலை இடிச்சுட்டு தான் பாருங்க இந்த தர்காவை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து சிக்மகளூர் கர்நாடகாவில் அமைந்துள்ள பாபா புதன்கிரி என்கின்ற தர்கா. இந்த தர்கா இருந்த இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான தத்தாத்திரேயர் கோயில் இருந்தது. அந்த தத்தாத்திரேயர் கோவிலை இடிச்சு தான் பாருங்க இந்த பாபா புதன்கிரி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து டெல்லியில் புகழ்பெற்ற குதுப் மினாரில் அமைந்துள்ள குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இப்ப இருக்கு. இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. அதை இடிச்சிட்டு தான் பாருங்க இந்த குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து கர்நாடகா மங்களூரில் அமைந்துள்ள ஜூமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இருந்த இடத்துல இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. உடனடியாக இந்த மசூதியை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி இந்த ஜூமா மசூதி மீது ஒரு வழக்கு. மறுபடியும் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி என்கின்ற மசூதி. அந்த ஞானவாபி மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக சிவன் கோயில் இருந்தது. அங்க இருந்த இந்து மதத்துக்கு சொந்தமான சிவன் கோயிலை இடிச்சு தான் பாருங்க அந்த ஞானவாபி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து மதுரா, அதே யூபி ஸ்டேட்ல மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற ஒரு மசூதி. ஸ்ரீ கிருஷ்ணரோட ஜென்ம பூமி அது. கிருஷ்ணர் பிறந்த இடத்துல தான் இந்த ஷாஹி ஈத்கா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து அதே உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஜாமா என்கின்ற மசூதி. இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஏற்பட்ட சம்பவத்தை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஆய்வு நடத்த சென்ற அந்த இடத்தில் தான் பாருங்க வன்முறை ஏற்பட்டு அதுல அஞ்சு பேர் இறந்து போனாங்கன்னு. சம்பல் பகுதியில் அமைந்துள்ள அந்த ஜாமா என்கின்ற மசூதி ஹரிஹர் கோவிலுக்கு சொந்தமானது. அந்த ஹரிஹர் என்கின்ற கோயிலை இடிச்சு தான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. இப்படி நம்ம நாடு முழுக்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட பெரிய பெரிய முக்கியமான மசூதிகள் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி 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 இந்த மசூதிகள் இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக இந்து கோயில் இருந்தது இந்து கோயில் இருந்ததுன்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் நீதிமன்றத்துல தொடர்ந்து தொடர்ந்து வழக்குகள் தொடர்வதை பாருங்க, ஒரு ஃபேஷனாவே ஆகிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக வழிபாட்டு தலங்கள் மீது தொடரப்படும் வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நாடு வேற மாதிரி நிலையில போய் நிற்கும்னு ஏதாவது ஒரு இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் இல்லைங்களா? அந்த ஃபுல் ஸ்டாப் தான் நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையில் அமைந்த ஸ்பெஷல் பெஞ்ச் ஸ்பெஷல் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பு தான் அதிரடி தீர்ப்பு. வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அது நமது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்குன்னு தொடரப்பட்ட இந்த வழக்கில் கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது நான்கு வாரங்கள், நாலே நாலு வாரங்கள் மத்திய அரசுக்கு அவகாசம் கொடுக்கிறோம். இந்த வழக்கு சம்பந்தமான பதில் மனுவை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி மத்திய அரசு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பிரமாண பத்திரத்தை இணையத்தின் வழியாக பதிவேற்றம் செய்யணும் பொதுமக்கள் பார்வைக்காக. நீங்க இந்த வழக்கில் என்ன பதிலை கொடுத்துருக்கீங்கன்ட்டு பொதுமக்களுக்கும் தெரியணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் நேற்றைய தினம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி தீர்ப்பு கொடுக்கும்போது ஒரு செக் ஒன்று வைக்கிறாங்க பாருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்தே இந்த வழக்கு சம்பந்தமாக பதில் கொடுக்குறோம் பதில் கொடுக்குறோன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஓட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனால் பதில் கொடுக்கவே இல்லை மத்திய அரசு தரப்பிலிருந்து. அதனால தான் பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல செக் வைக்கணும் இல்லைங்களா, வைக்கிறாங்க. மத்திய அரசு இந்த வழக்கு சம்பந்தமாக பதில் மனு தாக்கல் செய்யப்படும் வரை, பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படும் வரை எந்த நீதிமன்றத்திலும் நாடு முழுக்க இந்த வழிபாட்டு தலங்கள் மீது யாராவது வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடாது, விசாரணை நடத்தக்கூடாது, ஆய்வு செய்வதற்கு எந்த ஒரு உத்தரவும் எந்த ஒரு நீதிமன்றத்தில் எந்த ஒரு நீதிபதியும் பிறப்பிக்க கூடாதுன்ற ஒரு உத்தரவை நேற்றைய தினம் பாருங்க சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அதே இடத்துல ஒரு ஸ்டே ஒன்று கேட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. அது என்னன்னா, இப்போது வழிபாட்டு தலங்கள் மீது ஏற்கனவே தொடரப்பட்ட வழக்கின் மீது உள்ள விசாரணை எந்த நீதிமன்றத்திலும் நடக்கக்கூடாது, அதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும்னு ஸ்டே ஆர்டர் கேட்கறாங்க. அதற்கு கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் இனிமேல் மேற்கொண்டு எந்த ஒரு வழக்கு தொடர்ந்தாலும் அதை பதிவு செய்யவே கூடாதுன்ற ஒரு ஸ்டே ஆர்டரை நீதிமன்றம் கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. எதுக்காக இந்த வழக்குல மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் இதை போல ஒரு செக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அப்பவாவது அவசர அவசரமா பதில் மனு தாக்கல் செய்வாங்க இல்லைங்களா? நீங்க பதில் மனு தாக்கல் செய்யப்படும் வரை நாடு முழுக்க வழிபாட்டு தலங்கள் மீது யார் எந்த வழக்கு தொடர்ந்தாலும் அதை பதிவு செய்ய மாட்டாங்க, விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க பதில் மனு தாக்கல் செஞ்சதுக்கு பிறகுதான் பாருங்க நாங்க ஒரு முடிவுக்கு வர முடியும்ன்ற ஒரு செக்கை வச்சாலாவது அவசர அவசரமா ஓடி வருவாங்க இல்லைங்களா? ஐயா, இந்த மசூதி மீது நாங்க தொடர வேண்டிய வழக்கு பெண்டிங்ல இருக்குது, அதுக்காகவாவது நாங்கள் பதில் கொடுத்துறோம்னு சொல்லி பதில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சரி, பதில் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, என்ன பதில் கொடுப்பாங்க? Places of Worship Act nineteen ninety one, வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு வேணும்னு சொல்லி பதில் கொடுப்பாங்களா, வேண்டான்னு சொல்லி பதில் கொடுப்பாங்களா? இந்த சட்டம் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானதுங்க. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும்னு மத்திய அரசு தரப்பிலிருந்து பதில் கொடுத்தாங்கன்னா அப்போ நாடு முழுக்க இதையெல்லாம் இந்த மாதிரி தூண்டி விடுறது யாருன்ற ஒரு உண்மை அதிகாரபூர்வமாக ஒட்டுமொத்தமா நாங்க தான்ட்டு மத்திய அரசே ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும். ஒருவேளை இந்த சட்டம் வேண்டான்னு சொன்னாங்கன்னா, இல்ல வேணாம் வேணாங்க இதெல்லாம் தப்புங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொல்றதெல்லாம் தப்புங்க, நம்ம நாடு அமைதியா இருக்கணுங்க, நாட்டில் இருக்கிற எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுங்க, இந்த சட்டம் நம்மளுக்கு ரொம்ப அவசியமா தேவைப்படுதுன்னு ஒரு பதில் கொடுப்பாங்களா? வேணான்னு சொன்னா அப்படி மாறிடும். நம்ம தான் நாடு முழுக்க இதை போல வழக்கெல்லாம் போட சொல்லி தூண்டுறோன்ட்டு நம்மளே நம்ம முகத்தை ஓப்பனா காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடும். ஒருவேளை இந்த சட்டம் வேணும்னு சொன்னா ஒட்டு மொத்தமா பாருங்க, நாடு முழுக்க இருக்கிற இந்து அமைப்புகள் நமக்கு எதிராக ஆயிடுவாங்க. தொடர்ந்து மூன்று முறை, மூன்றாவது முறை ஆட்சி மெஜாரிட்டி நம்ம என்னதான் இழந்துட்டாலும் ஒரு வழியா உட்கார வச்சிடுறாங்க இல்லைங்களா, மூன்று முறை. ஸோ தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியில நம்ம ஜி உட்கார்வதற்கு காரணமாக இருந்ததே நாடு முழுக்க இருக்கிற இந்து அமைப்புகள் கொடுத்த ஓட்டு பேங்க். அந்த ஓட்டு பேங்கை நம்ம எப்படிங்க இழப்போம்? ஒருவேளை இந்த சட்டம் வேணும், நாட்டுக்கு அவசியம், ஒற்றுமையா எல்லாரும் இருக்கணும்னு சொன்னா இந்து அமைப்புகளோட ஓட்டு பேங்கை நம்ம இழந்துருவோம். அதனால என்ன பண்ணலாம்? வேணும்னு சொல்லுவாங்களா, வேணான்னு சொல்லுவாங்களா இந்த சட்டத்தை? இது எல்லாத்துக்கும் மேல இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டாங்க, இதை ரத்து பண்ணணும்ட்டு மத்திய அரசு நினைத்தால் மட்டும் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை ரத்து செய்ய முடியாது, அந்த அதிகாரம் நமக்கு இல்லைன்ட்டு நமக்கே தெரியும் போது அவங்களுக்கு தெரியாதுங்களா? மத்திய அரசுக்கு தெரியும். ஸோ சட்டத்தை மத்திய அரசு நினைத்தால் உடனடியாக ரத்து பண்ண முடியாது. இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. முக்கியமா அதோட ஒட்டுமொத்த அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. உதாரணத்திற்கு சமீபத்தில் எலக்ட்ரல் பாண்டு சம்பந்தமாக இயற்றப்பட்ட சட்டத்தை சுப்ரீம் கோர்ட் ரத்து பண்ணாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொன்னா அதோட அதிகாரம் நீதிமன்றத்தில் தான் இருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டம் இருக்கணுமா வேண்டாமான்ற ஒரு முடிவை நீதிமன்றம் செய்யறது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆனால் மத்திய அரசு என்ன பதில நீதிமன்றத்தில் சொல்லுவாங்கன்றதை ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது நான்கு வாரத்திற்குள் இந்த வழக்கு சம்பந்தமான பதில மத்திய அரசு தரப்பு வந்து என்ன சொல்லுவாங்கன்ட்டு ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கமெண்ட் வழியாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.